இந்தியாவில் மக்களவைத் தேர்தலின் 4ஆம் கட்ட வாக்குப்பதிவு இன்று இடம்பெறுகிறது.
மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம், ஒடிசா, ஜம்மு காஷ்மீர் உட்பட்ட 10 மாநிலங்களிலும் யூனியன் பிரதேசங்களிலும் 96 தொகுதிகளில் வாக்குப்பதிவு இடம்பெறுகிறது. முதல் 4 மணி நேரத்தில் 24% வாக்குப்பதிவு இடம்பெற்றது என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்தது. ஜம்மு காஷ்மீரில் வாக்களிப்பு குறைவாக இருந்தது எனவும் முதல் 4 மணி நேரத்தில் 14.94% வாக்களித்தார்கள் என அது குறிப்பிட்டது.
இந்திய மத்திய உயர்நிலை கல்வி சபை 10ஆம் 12ஆம் வகுப்புகளின் பரீட்சை பெறுபேறுகளை வெளியிட்டுள்ளது.
12ஆம் வகுப்பில் 87.98% 10ஆம் வகுப்பில் 93.60% தேர்ச்சி பெற்றார்கள். தமிழகத்தில் 12ஆம் வகுப்பில் 98.47% தேர்ச்சி பெற்றார்கள். இது தேசிய சராசரியை விடவும் 10% அதிகமானது என்றாலும் கடந்த ஆண்டை விட சிறிது குறைவாகும்.
பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வன்னியர்களுக்கான 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை கோரி விரைவில் போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார்.
விழுப்புரத்தில் அவரது வீட்டில் இன்று நடத்திய செய்தியாளர்கள் மாநாட்டில் கருத்து வெளியிட்ட அவர், தமிழக அரசு நினைத்திருந்தால் ஒரு மாதத்தில் இந்த இடஒதுக்கீட்டை வழங்கியிருக்கலாம் என கூறினார். 2 வருடங்கள் ஆகியும் தமிழக அரசு இடஒதுக்கீட்டை வழங்காதமையால் போராட்டம் நடத்த உள்ளதாக தெரிவித்தார்.
டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை பதவியில் இருந்து நீக்க கோரும் மனு ஒன்றை உச்சநீதிமன்றம் இன்று தள்ளுபடி செய்தது.
இதற்கு சட்டப்படி உரிமை இல்லை என தெரிவித்த நீதிமன்றம், டெல்லியின் துணை ஆளுநர் விரும்பினால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம் என கூறி மனுவை தள்ளுபடி செய்தது. நாடாளுமன்ற தேர்தலில் பரப்புரை செய்வதற்காக எதிர்வரும் 1ஆம் தேதி வரை கெஜ்ரிவால் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்.
தொற்று நோய் அபாயம் என கூறி முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குவதை தடுத்த சம்பு காவல்துறையினர் வெசாக் பண்டிகை நிகழ்வுகளையும் தடுத்து நிறுத்துவார்களாவென அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளர் அருட்தந்தை மா சக்திவேல் கேள்வி எழுப்பியுள்ளார்.
பொது தொற்று நோய் பரவும் ஆபத்து உள்ளதாக காவல்துறையினர் காரணம் காட்டியுள்ளதாகவும், நினைவேந்தலை தடுப்பதற்கு கோவிட்-19 உலக தொற்று நோய் காலத்தில் பயன்படுத்திய சொற்களை இலங்கை காவல்துறையினர் மீண்டும் பயன்படுத்துவதாக அவர் கண்டித்துள்ளார். திருகோணமலையில் கைது செய்யப்பட்ட 4 பேரையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் எனவும் நீதிமன்ற தடை உத்தரவை சம்பூர் காவல்துறையினர் மீளப்பெற வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
தெற்கு மற்றும் மத்திய ஆசிய பிராந்தியங்களுக்கான அமெரிக்க துணை ராஜாங்க செயலாளர் டொனால்டு லூ இன்று இலங்கை சென்றடைந்தார்.
இந்தியா, இலங்கை, பங்களாதேஷ் ஆகிய நாடுகளுக்கான 6 நாள் பயணத்தின் இரண்டாம் கட்டமாக அவர் இலங்கை சென்றுள்ளார். இந்த பயணத்தின் போது அரசியல் மற்றும் குடிசார் சமூக பிரதிநிதிகளை சந்திக்கும் லோ இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கான நடவடிக்கைகளுக்கு அமெரிக்காவின் ஆதரவை மீள உறுதி செய்ய உள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அரசு நிறுவனங்களை விற்பனை செய்யும் நடவடிக்கையை ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை இடைநிறுத்துமாறு கோரிக்கை விடுத்துள்ளார்.
சில தேசிய சொத்துக்களை விற்பனை செய்வதற்கு அரசு தீட்டியுள்ள திட்டம் பரவலான அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக அறிக்கை ஒன்றில் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசு ஒரு இடைக்கால அரசு என குறிப்பிட்டுள்ள அவர் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் உருவாக்கப்படும் புதிய அரசு தனியார் மயப்படுத்தலை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கு இவ்வாண்டின் முதல் 4 மாதங்களில் உல்லாச பயணத்துறை மூலம் $1.25 பில்லியன் வருமானம் கிடைத்ததென மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
கடந்த ஆண்டு ஒப்பிடும்போது வருமானம் 92% அதிகரித்துள்ளது. முதல் 4 மாதங்களில் 7,84,651 உல்லாச பயணிகள் இலங்கை சென்றார்கள். இவ்வாண்டில் 2.3 மில்லியன் உல்லாச பயணிகளை கவர்ந்து அவர்கள் மூலம் $4 பில்லியன் வருமானத்தை ஈட்டுவதற்கு இலங்கை திட்டமிட்டுள்ளது.
இலங்கை மின்சார சபையை மறுகட்டமைப்பு செய்யும் நடவடிக்கை தொடரும் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா லக்ஷ்மண் கிரியெல்ல அரசு நிறுவனங்களை தனியார் மயப்படுத்துவதை நிறுத்துமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச விடுத்த கோரிக்கை குறித்து இன்று நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த கஞ்சன விஜயசேகர மறுகட்டமைப்பு நடவடிக்கையை நிறுத்துமாறு மஹிந்த ராஜபக்ச கோரவில்லை எனவும் அரசு நிறுவனங்களை விற்பனை செய்வதை நிறுத்துமாறு மட்டுமே கேட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபையை விற்பனை செய்யும் நோக்கம் தமக்கு இல்லை என கூறினார்.
இலங்கையில் மாகாணங்களில் அரச மருத்துவமனைகளில் இடம்பெறும் வேலைநிறுத்தம் காரணமாக நோயாளர்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொள்கிறார்கள்.
கடந்த 9ஆம் தேதி முதல் ஒவ்வொரு மாகாணமாக மருத்துவமனை பணியாளர்கள் வேலைநிறுத்தம் செய்து வருகிறார்கள். இன்று காலை 8 மணியிலிருந்து நண்பகல் வரை மத்திய மாகாண மருத்துவமனைகளில் உள்ள பணியாளர்கள் வேலைநிறுத்தம் செய்தார்கள். நாளை சப்ரகமுவ மாகாணத்தில் வேலைநிறுத்தம் நடைபெற உள்ளது. தமது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் ஏனைய மாகாணங்களுக்கும் போராட்டம் விரிவாக்கப்படும் என சுகாதார தொழில்துறை தொழிற்சங்கங்களின் சம்மேளனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இலங்கை பல்கலைக்கழகங்களின் கல்விசாரா பணியாளர்களின் இன்று பத்திரமுள்ளவில் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் காவல்துறையினர் நீர்த்தாரை பிரயோகம் நடத்தி கலைத்தார்கள்.
சம்பள உயர்வு உட்பட்ட கோரிக்கைகளை முன்வைத்து பல்கலைக்கழகங்களின் கல்விசாரா பணியாளர்கள் இன்று யாழ்ப்பாணம் உட்பட நாடு முழுவதிலும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தினார்கள். இதன் ஒரு கட்டமாக பத்திரமுள்ள ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. இதை காவல்துறையினர் நீர்த்தாரை பிரயோகம் மூலம் கலைத்தார்கள்.
காசாவின் தெற்கில் ராஃபா மீதும் வடக்கில் ஜபாலியா அகதிகள் முகாம் மீதும் இஸ்ரேலிய படையினர் தரைவழி தாக்குதல்களை தொடர்கிறார்கள்.
ஜபாலி அகதிகள் முகாமில் ஹமாஸ் படைகள் மீள நிலை கொள்வதை தடுப்பதற்காக படை நடவடிக்கை எடுப்பதாக இஸ்ரேல் தெரிவித்தது. ரஃபாவின் கிழக்கு பகுதியில் கடும் மோதல்கள் இடம்பெறும் அதேவேளை மத்திய மற்றும் மேற்கு பகுதிகள் மீது இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதல்களில் 5 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டார்கள். ரஃபா மீதான இஸ்ரேலிய தரைவழி தாக்குதல் பொதுமக்களுக்கே அதிக பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும் ஹமாஸ் காசாவை மீண்டும் ஆளக்கூடாது என்ற நோக்கத்தை தோல்வியடை செய்யும் எனவும் அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் நேற்று கண்டித்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் முன்னாள் வழக்கறிஞர் மைக்கேல் கோன் டொனால்டு டிரம்புக்கு எதிரான குற்றவியல் வழக்கில் இன்று சாட்சியம் அளிக்க உள்ளார்.
பாலியல் ஆபாச பட நடிகை ஒருவருக்கு அவர் டிரம்புடன் பாலுறவு கொண்டமை குறித்த தகவலை ரகசியமாக வைத்திருப்பதற்காக பணம் வழங்கப்பட்டமை தொடர்பாக இந்த வழக்கு விசாரணை இடம்பெறுகிறது. டிரம்பின் ஆதரவாளராக விளங்கிய கோன் பின்னர் அவரது எதிரியாக மாறினார். நீதிமன்றத்தால் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டு அவர் சிறை தண்டனையும் அனுபவித்தார்.
இந்தோனேசியாவின் வெஸ்ட் சுமாத்ரா மாகாணத்தில் கடந்த வார இறுதியில் வெள்ளம், மண் சரிவுகள் என்பவற்றால் மரணமானோரின் எண்ணிக்கை 37ஆக அதிகரித்துள்ளது.
காணாமல் போன மேலும் 17 பேரை தேடும் நடவடிக்கை தொடர்கிறது. மராபி எரிமலையிலிருந்து வெளியாகிய சாம்பல், பாறைகள் போன்றன சனிக்கிழமை பெய்த கனத்த மழையால் அடித்து செல்லப்பட்டு இந்த அனர்த்தம் ஏற்பட்டது. டிசம்பரில் இந்த எரிமலை வெடித்த போது 20க்கும் அதிகமானோர் மரணமானார்கள்.
சீனாவின் BYD நிறுவனம் கடந்த ஆண்டு வெளியிட்ட சீகல் என்ற மின்சார கார் அமெரிக்க கார் உற்பத்தி நிறுவனங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அச்சத்தை ஏற்படுத்துவதாக கூறப்படுகிறது.
அமெரிக்க மின்சார கார்களுக்கு நிகராக வடிவமைக்கப்பட்டதும் சிறப்பாக செயற்படுவதுமான இந்த கார் சுமார் $112,000 விற்பனை செய்யப்படுகிறது. அமெரிக்காவில் இத்தகைய கார்களின் விலை 3 மடங்காக இருக்கிறது. 1970களில் ஜப்பானிய மோட்டார் கார் நிறுவனங்கள் உலக மோட்டார் கார் சந்தை மாற்றியமைத்ததை போன்று மற்றொரு பெரும் மாற்றத்தை சீன மின்சார கார்கள் ஏற்படுத்தும் என ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள்.
வணக்கம். கனடாவின் மேற்கு மாகாணங்களில் காட்டுத்தீ காரணமாக பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இருந்து ஒன்டாரியோவின் வடமேற்கு வரையான பகுதிகளில் வளியின் தராதரம் நேற்று பெருமளவு பாதிக்கப்பட்டதென சுற்றுச்சூழல் திணைக்களம் கூறியுள்ளது.
இருப்பினும் அல்பர்டாவின் வடக்கு பகுதிகள் தவிர்ந்த ஏனைய பகுதிகளில் இன்று நிலைமை மேம்படும் என அது எதிர்பார்க்கின்றது. பிரிட்டிஷ் கொலம்பியாவில் எரியும் காட்டுத்தீ காரணமாக ஏற்கனவே 3500க்கும் அதிகமானோர் வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். மேலும் பலர் குறுகிய அறிவிப்புடன் வீடுகளிலிருந்து வெளியேற தயாராக இருக்க வேண்டும் என அதிகாரிகள் கேட்டுள்ளார்கள்.
ஸ்காப்ரோவில் டோ ட்ரக்குகள் சிலவற்றின் மீது இடம்பெற்ற துப்பாக்கி சூடுகள் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தில் காவல்துறையினர் விசாரணையை மேற்கொண்டுள்ளார்கள்.
நேற்று மாலை 5 மணியளவில் கெனடி ரோட்டன் மன்ஹாம் கேட் பகுதியில் டூ ட்ரக் ஒன்றின் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் சிறிய காயங்களுக்கு உள்ளானார். சனிக்கிழமை இரவு மார்க்கம் ரோட்டன் ஹைவே 401 பகுதியிலும் Finch Avenue Eastern Markham Road பகுதியிலும் 2 டூ ட்ரக்குகள் மீது துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்பட்ட போதிலும் யாரும் காயமடையவில்லை.
டொரண்டோவின் Finch Avenue West and Keele Street பகுதியில் இரவு விடுதி ஒன்றில் இன்று அதிகாலை இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் 2 பேர் காயமடைந்தார்கள்.
காயமடைந்தவர்களில் ஒருவருக்கு உயிராபத்தான காயங்களும் மற்றவருக்கு கடுமையான காயங்களும் ஏற்பட்டன. இன்று அதிகாலை 3:30 அளவில் இரவு விடுதியின் வெளியே இருந்து ஒருவர் துப்பாக்கிச் சூடுகளை நடத்திய பின்னர் ஓடிவிட்டார் என தெரிவிக்கப்பட்டது.
ஒன்டாரியோவிற்கு 2032ஆம் ஆண்டளவில் மேலும் 33,200 தாதிகள் தேவை என அரசு எதிர்ப்பு குரல் ஒன்று காட்டுவதாக செய்தி வெளியாகியுள்ளது.
மேலதிகமாக 33,200 தாதிகளும் 50,853 தனிப்பட்ட உதவி பணியாளர்களும் தேவை என தெரிய வந்துள்ளது. இந்த தகவல்களை ரகசியமாக பேணுவதற்கு அரசு முற்பட்டது. தகவல் அறிவதற்கான உரிமை சட்டத்தின் கீழ் ஒரு ஊடகம் இந்த தகவல்களை பெறுவதை அரசு தடுத்த போதிலும் மற்றொரு ஊடகம் சமர்ப்பித்த மற்றொரு கோரிக்கைக்கு அமைவாக இந்த தகவல் வழங்கப்பட்டுள்ளது. தகவல் அறிவதற்கான உரிமை சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதில் உள்ள பிரச்சினைகளை இது வெளிப்படுத்துகிறது.
ஒட்டாவா மாநகரத்தின் மையத்தை சில வாரங்கள் முடக்கிய ஃப்ரீடம் கன்வாயின் முக்கிய அமைப்பாளர்களில் ஒருவரான பாட் கிங்கிற்கு எதிரான வழக்கு விசாரணை இன்று ஒட்டாவாவில் ஆரம்பிக்க உள்ளது.
2022ஆம் ஆண்டு ஜனவரியில் ஒட்டாவாவில் நாடாளுமன்றம் அமைந்துள்ள பகுதிகள் உட்பட்ட பகுதிகளை முடக்கிய வாகன பேரணியின் நன்கு அறியப்பட்ட பேச்சாளர்களில் ஒருவராக அவர் விளங்கினார். அவர் மீது குழப்பத்தை தூண்டியமை, குழப்பம் விளைவித்தமை, நீதிமன்ற உத்தரவை மீறியமை, காவல்துறைக்கு இடையூறு ஏற்படுத்தியமை ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
பிரிட்டிஷ் கொலம்பியாவின் ஃபோர்ட் நெல்சன் நகரத்தின் அருகில் எரியும் காட்டுத்தீ இன்று நகரத்தினுள் பிரவேசிக்கலாம் என பிரிட்டிஷ் கொலம்பிய காட்டுத்தீ சேவை நிபுணர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
அங்கு கட்டுப்பாடின்றி எரியும் காட்டுத்தீ காரணமாக 3500 பேர் வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். இந்த காட்டுத்தீ 53 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு பெரியதாகியதென நேற்றிரவு அறிவிக்கப்பட்டது. இன்று காற்று பலமாக வீசும் என எதிர்வு கூறப்பட்ட அடிப்படையில் காட்டுத்தீ நகரத்தினுள் பிரவேசிக்கும் என அதிகாரிகள் எதிர்பார்க்கின்றார்கள். இதை தடுப்பதற்கு இறுதி முயற்சி ஒன்றை செய்ய தயாராகி இருப்பதாக அவர்கள் கூறினார்கள். இதேவேளை கனடாவின் மேற்கு மாகாணங்களில் காட்டுத்தீ காரணமாக பிரிட்டிஷ் கொலம்பியாவிலிருந்து ஒன்டாரியோவின் வடமேற்குக்கு வரையான பகுதிகளில் வளியின் தராதரம் நேற்று பெருமளவு பாதிக்கப்பட்டது என சுற்றுச்சூழல் திணைக்களம் கூறியுள்ளது. இருப்பினும் அல்பர்டாவின் வடக்கு தவிர்ந்த ஏனைய பகுதிகளில் இன்று நிலைமை மேம்படும் என அது எதிர்பார்க்கின்றது.
இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டித் தொடரில் குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கும் இடையிலான போட்டி இன்று இடம்பெறவுள்ளது.
டொரண்டோ நேரப்படி இன்று காலை 10 மணிக்கு அகமதாபாத்தில் இந்த போட்டி ஆரம்பமாக உள்ளது.
வான்கூவர் கனக்ஸ் எட்மண்டன் ஒயிலர்ஸ் அணிகளுக்கு இடையிலான இரண்டாம் சுற்று NHL play off போட்டித் தொடரின் மூன்றாவது போட்டியில் வான்கூவர் அணி 4-3 என்ற கோல்களின் அடிப்படையில் வெற்றி பெற்றுள்ளது.
வான்கூவர் அணி 2-1 என்ற போட்டிகளின் அடிப்படையில் முன்னணி வகிக்கிறது. இரண்டு அணிகளுக்கும் இடையிலான நான்காவது போட்டி நாளை நடைபெற உள்ளது.